தேங்காய் பாலோட டேஸ்ட்டு, அந்த மசாலோட கிரேவி, காரங்கிற எல்லாம் கரெக்டாக இருக்குது. தம்பி
ஆமா. சொல்லுங்கண்ணே.
எப்படி இன்னைக்கு குஸ்கா சாப்பிட வந்திருக்கீங்க?
ஆமா
தம்பி சின்ன பையன் வந்திருக்காரு.
ஆமா, இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு, அதனால நீங்க ஸ்பெஷலா பிரியாணி போடுறேன்னு சொன்னீங்க.
சரி, ஆமாம், பிரியாணி போடலை, அதுக்கு பதிலாக நீ குஸ்காவா போட்டாச்சு.
குஸ் ஆமா, இது பிரியாணின்னு சொல்லி இன்னைக்கு குஸ்கா போட்டு கொடுத்தீங்க.
பட்டை இருக்கு பார்த்தீங்களா? இந்த எதுக்கு அந்த பட்டை இலையெல்லாம் போடுறோம்னா அந்த லைட்டாக அப்படி எடுத்து அந்த ஃப்ளேவருக்காக.
Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் நிறைய தடவை கேட்டிருந்தாங்க, நமக்கு வீட்டில் வந்து குஸ்கா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற விதமாக ஒரு சூப்பரான குஸ்கா தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம மட்டனோ சிக்கனோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் செம டேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த குஸ்காவுக்கு என்னென்னவெல்லாம் சேர்க்கணும், எப்படி கரெக்டான பதத்தில் இதை ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் குஸ்கா ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வாங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இன்றைக்கி சாயந்தரமே உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு குஸ்காவை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம குஸ்காவை ரெடி பண்ண வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சீரக சம்பால குஸ்கா ரெண்டு கிலோவுக்கு போட போகிறோம். ரெண்டு கிலோ குஸ்கா மட்டும் இன்னைக்கு போட போகிறோம். அதுக்கு தேவையான எண்ணெய் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் ஒரு கிலோவுக்கு இரநூறு. இப்போ நம்ம ரெண்டு கிலோ போட போகிறோம். அதனால் ஒரு நானூறு எம்எல் எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில்லாம் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஒன்றா ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குஸ்காவுக்கு ஏற்கனவே நம்ம பிரியாணி மசாலா சேர்க்க போகிறோம். இருந்தாலும் ஒரு ஃப்ளேவருக்கு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நம்ம சேர்க்குறோம். இந்த ஒரு கொஞ்சம் ஒரு நாலு பிரியாணி இலை அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கல்பாசி கொஞ்சம், ஒரு ரெண்டு ஸ்டார் அன்னாச்சி பூவு, ஒரு அஞ்சு அஞ்சு கிராம்பு, அஞ்சு அஞ்சு கிராம்பு பட்டை, ரெண்டு மூணு பட்டை துண்டு, ஒரே ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு எட்டு ஏலக்காய், அதை இதில் சேர்த்துருங்க. முத சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு விட்ருங்க. பொரிஞ்ச உடனே இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் வந்து ஒரு கிலோவுக்கு இரநூத்தம்பது கிராம் சேர்த்துக்கலாம், முந்நூறு கிராமும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா சுருளை வதங்கணும், நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இதில் இப்போ வந்து நம்ம வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். கடலெண்ணெய் இப்போ நானூறு எம்எல் சேர்த்துங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு முந்நூறு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நூறு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா இன்னும் நல்லா வாசனையாக ஜம்முன்னு நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். அதனால நான் தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றலை. நீங்கள் தேங்காய் பால் எடுக்க முடியல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு மில்லி சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வாசமாக நல்லா சுவையும் அதிகமாக கிடைக்கும். வெங்காயம் கிட்டத்தட்ட இப்போ நம்ம பாதி அளவுக்கு வெங்காயம் வந்துருச்சு. இன்னும் ஒரு நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தம்பி நம்ம முருகனோட பையன், அவர் இன்னைக்கு நம்ம குஸ்கா சாப்பிடுறதுக்கு ரொம்ப வீட்லயே அவங்க அம்மா தயார் பண்ணி நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி போட்டுக்கிட்டு வச்சு அனுப்பிட்டாங்க, போய் சாப்பிட்டு வாடா அப்படின்னு. அதனால தம்பி இன்னைக்கு வந்திருக்காரு. அந்த தம்பி எடுத்தாச்சு. அந்த தம்பி எழிலமுதன், அவன் என்னோட பையன். தக்காளி ஒரு இரநூறு கிராம் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே அதை உள்ளே சேர்த்துருங்க. தக்காளி ரொம்ப அளவு ரொம்ப கூட போட வேண்டாம், கம்மியா இருந்தாலே போதும். தக்காளி அளவு கூடிருச்சுன்னா அது தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். அதனால தக்காளியை கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. நம்ம போடக்கூடிய அரிசிக்கு தக்கன தக்காளியை போட்டுக்கோங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் தான் இருக்கும், அந்த அளவு தான் தக்காளி வெட்டி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வெங்காயத்தோட சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இது வந்து சம்பா மிளகா. சம்பா மிளகா வந்து இது காரம் கம்மியா இருக்கும், அதனால நான் ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்கேன். நீங்க உங்க வீட்டுல எந்த அளவுல காரம் இருக்குமோ அதை கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த சின்ன சின்ன மிளகாயா அந்த காரம் அதிகமா இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சாறு மிளகா ஏழு மிளகாயோட சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மியா இருக்கும், அதனால நான் ஒரு பத்து மிளகாய்க்கு மேல சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து, கொஞ்சமா சேர்த்தா போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து, புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லியில ஒரு கைப்பிடி அளவு அதிலே சேர்த்துருங்க. கொஞ்சம் நீங்கள் வச்சிருக்கும் போதேவும் புதினாவும் மல்லி இலையும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சிருங்க. இதில் சேர்த்தது போக கொஞ்சம் மிச்சம் வச்சிருங்க. அது எங்கே சேர்க்கணும்னு சொல்கிறேன். முந்திரி பருப்பு நிறைய எடுத்து வச்சிருந்தேன், சின்ன பையங்க பிறகு தின்னுட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இது இப்போ இருபத்தஞ்சு கிராம் அவ்வளோதான் இருக்கும். அதனால இருக்கிறத மட்டும் நான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பிடிக்கும் அப்படின்னா ஒரு கைக்கு ஒரு முந்திரி பருப்பு வரணும்னா ஒரு நூறு கிராம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். முந்திரி பருப்பு வந்து இந்த ஸ்டேஜில் போடுங்க. அதை எண்ணெயில போட்டோம்னா சில நேரங்களில் கறி கருப்பாக போயிடும், நம்மளை அறியாமலே அது கருப்பாக போயிடும். அதனால வதங்கும் போது இந்த இடத்துல போட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இந்த நம்ம வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டை போட போகிறோம். இஞ்சி பூண்டு இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு கிட்டத்தட்ட
இஞ்சியோட அளவு எவ்வளோண்ணா இருக்குது?
ஆமாம் ஒரு இருபத்தஞ்சு கிராம் இஞ்சி, ஒரு இருபத்தஞ்சு கிராம் பூண்டு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அடித்து வச்சுக்கோங்க. அடித்து இதில் சேர்த்துருங்க. நல்லா அந்த வெங்காயம் வதங்கின பிறகு தான் சேர்க்கணும். அப்படின்னா தான் அந்த, ஏன்னா இது இஞ்சி பூண்டு போட்டோடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து வெங்காயத்தை நம்ம வந்து சுருளை வதக்க முடியாது. அதனால சுருளை வதங்கின பிறகு நம்ம இதில் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த இந்த மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த தேங்காய் பால் எட்டுவாங்க.
பூண்டு வா வாசனை போன உடனே, பச்சை வாசனை போன உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சிருக்கோம். அதை கொஞ்சோண்டு இதில் ஊற்றிட்டீங்கன்னா அடி பிடிக்காது. அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் ஊற்றி நம்ம கிண்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அடி பிடிக்காது. அதனால அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சமா ஊற்றி அதை அதை அப்படியே கிரேவி பண்ணிடலாம். அதனால மறுபடியும் அடி பிடிக்குதுன்னா மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கிட்டத்தட்ட வெங்காயம் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா நல்லா வெந்து இந்த அளவுக்கு நைஸாக வெந்துருச்சு. பார்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் தண்ணி தேங்காய் பால் ஊற்றுனதுனால நமக்கு இந்த ட்ரெக்ஷனில் கிடச்சிருக்கு. அதனால நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இந்த சமயத்தில் ஒரே ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு தேவையான காரம் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது காரம் கம்மியாக தான் இருக்குது. அதனால இதுக்கு தேவையான காரம் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு, நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பிறகு நீங்கள் காரத்தை அப்புறம் வந்து நம்ம செக் பண்ணிட்டு கூட கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதை நம்ம அரிசியை போட்டு கிண்டி விட்டு தண்ணி ஊற்றுவோம்ல, அந்த நேரம் லைட்டாக செக் பண்ணிட்டு நம்ம திருப்பி காரம் வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான காரம் அதிகமாக சாப்பிட்டா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதே அளவு கரெக்டாக இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ மல்லிப்பொடி, ம் மல்லிப்பொடி மல்லிப்பொடி ஒரு மூணு ஸ்பூனு.
மொத்தமாகவே சொல்லு.
நீங்கள் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து கரெக்டாக போட்டு பழக்கம் இருக்கிறனால நான் கரெக்டாக தட்டிடுறேன். நீங்கள் வந்து ஏற்கனவே எல்லாத்தையும் அளந்து கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. இந்த இடத்துல உப்பு நம்ம சேர்த்துடலாம். இது ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஒன்று இருக்கும், ரெண்டு இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு செக் பண்ணிட்டு வேணா சேர்த்துக்கலாம் அந்த நேரம். அதனால அவசரப்பட்டு முன்னக்கூடி எதையுமே நிறையா போட வேண்டாம். சூப்பரான கிரேவி இப்போ ரெடி பண்ணியாச்சு. இந்த கிரேவி ரெடி ஆகிட்டாலே பிரியாணி ரெடி ஆயிரும். முதல்ல வந்து கிரேவி ரெடி பண்ணுற பக்கம் தான் குஸ்கா. அதாவது கறி போட்டால் பிரியாணி, இது வந்து empty biriyani, அவ்வளவுதான். அதுக்கு நம்ம குஸ்கான்னு பேர் வச்சிருக்கோம். அதனால இது குஸ்கா. எனக்கு வந்து <laughs> பிரியாணி போட்டு அப்படியே பழகிட்டேன்னா அந்த அதனால பிரியாணின்னு வந்துருச்சு. ஆனால் அது குஸ்கா. இதுல கறியை எந்த வகையில எப்படி சேர்க்கிறோம், எந்த டைம்ல சேர்க்கிறோம், எந்த அளவுக்கு வேக வச்சு சேர்க்கிறோம், அது சிக்கனா மட்டனா காளானா, அதை பொறுத்து அந்த பிரியாணியோட மாறுதல் அமையும். ஆனா அதுக்கு முன்னாடி இதோட ப்ரிப்பரேஷன் இதுதான். இப்போ நம்ம tea kadai kitchen ல ஏற்கனவே பிரியாணி மசாலா வீடியோ போட்டிருக்கோம். அந்த பிரியாணி மசாலாலேருந்து தான் நம்ம இப்போ ரெண்டு கிலோவுக்கு, இது ஒரு கிலோவுக்கு ஒரு பெரிய ஸ்பூனு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கிலோவுக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம்.
இது வந்து நம்ம வந்து பிரியாணி மசாலா மட்டும்தான் அரைச்சி வச்சிருக்கோம். ஆனா ஒவ்வொருத்தவங்க வந்து மல்லி கில்லி எல்லாம் வத்தல் கித்தல் போட்டு அரைச்சி வச்சிருப்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பிரியாணி மசாலா மட்டும்தான் அரைச்சி வச்சிருக்கோம். ஏன் அந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கோம்னா, நம்ம வந்து அரிசியை கூட்டி குறைச்சி போடுவோம். அப்படிங்கும்போது எல்லாம் மொத்தமா எல்லா மசாலாவையும் சேர்த்து மொத்தமா அரைச்சி வச்சா நமக்கு அந்த கணசம் தெரியாது. அந்த பிரியாணியோட கணசத்துக்கு வந்து நம்ம தகுந்தாப்புல போட முடியாது. இப்போ பிரியாணி மசாலா மட்டும் தனியா ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா மல்லி வத்தப்பொடி தேவையான அளவு சேர்த்து கூட்டி குறைச்சி சேர்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பிரியாணி மசாலா தனியாக மற்ற மசாலா தனியாக சேர்க்குறோம். இப்போ கிட்டத்தட்ட நம்மளோட கிரேவி பார்த்துக்கோங்க, நல்லா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்கா கிரேவி ரெடி பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால், நம்ம இந்த தேங்காய் பாலோட அளவும் நம்ம வைக்கக்கூடிய சேர்மான தண்ணியோட அளவும் ஒன்று போல இருக்கணும். தேங்காய் பால் எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடாது, தண்ணியும் எக்ஸ்ட்ரா கிடையாது. தேங்காய் பாலும் தண்ணியும் ஒரே அளவு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அதுல இருந்து ஒன்றரை பங்கு தண்ணி.
சேர்த்து ஒரே அளவு.
இப்போ அந்த தேங்காய் பால் நம்ம இதில் சேர்த்துறோம். நீங்க பாத்திரத்துல எந்த பாத்திரத்துல அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துல இருந்து ஒன்றரை மடங்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லா இந்த மெஷர்மெண்ட்ல தான் அரிசி எடுத்திருக்கோம். நான் வந்து ரெண்டு கிலோ அரிசி இதுல அளக்கும் போது ஃபுல்லா இருந்தது, அதனால இதுல இருந்து ஒன்றரை மடங்கு வச்சிருக்கேன். ஏற்கனவே அரை மடங்கு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு மடங்கு தண்ணி ஊத்துறேன். நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பை வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணும்போது அடுப்போட வந்து வேகம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாகவே வச்சு நீங்கள் மசாலா ரெடி பண்ணுங்க. எப்பயுமே பிரியாணிக்கு வந்து அடுப்போட அளவு வந்து நல்லா நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப ஏற்றிட்டோம்னா ரொம்ப சூடாகி கருகல ஆரம்பிச்சிடும். அதனால மீடியமாக வச்சுக்கிட்டே மெதுவாக ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் பரவாயில்ல, மெதுவாக வச்சு மெதுவாக பண்ணுங்க. இப்போ நம்ம அரிசியை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலும் போதும். இல்லைன்னா நம்ம அடுப்புல ஏற்றும் போது அந்த கிரேவி ரெடி பண்ற நேரத்துக்கு ஊறுனாலே போதும், அந்த அளவுக்கு ஊறினாலே போதும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதுல நம்ம சேர்க்க போறோம். எல்லா அரிசியும் இதுல சேர்த்துருங்க. இப்போ அரிசி வந்து நம்ம கடையில வந்து சில நேரங்கள்ல இந்த நம்ம ஜீரக சம்பா அரிசி வந்து புதுசு இருக்கும். புதுசு இருந்தா தண்ணி கொஞ்சம் கம்மியா வாங்கும். நீங்க வாங்கும் போதே ஒரு ஒரு வருஷம் பழசு ரெண்டு வருஷம் பழசுன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா அவங்களே கடையில சூப்பர் மார்க்கெட்ல தருவாங்க. அவங்க அந்த வாங்கினா தான் நம்மளோட அந்த வந்து குழைவு இல்லாம நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியா கிடைக்கும். கொஞ்சம் புது அரிசினா குழஞ்சிரும். குழஞ்சாம இருக்கணும்னா அதுல கொஞ்சம் தண்ணி குறைச்சி வைக்கணும். அதனால நீங்க அந்த டைம்ல அரிசியை பொறுத்து தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அரிசியை போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நீங்க இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. பிரியாணி எல்லாம் அரிசி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு உப்பெல்லாம் காரமெல்லாம் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணிட்டு இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. அடுப்பை நல்லா ஒரு லெவலாக மீடியமான சைடில் ஏற்றி வச்சுட்டு அது ஒரு கொதி வரட்டும். அதில் எந்த இடத்துல நம்ம அது வெந்துருச்சா என்ன ஏதுன்றதை நம்ம அதை செக் பண்ணி எப்போ தம்மு போடலாம் அப்படின்றத நான் வரிசைக்க சொல்லிகிட்டே வரேன். இது முத அது கொதிக்கட்டும், ரெடி ஆகட்டும்.
இப்போ அப்பப்போ லைட்டாக திறந்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம உள்ள மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ அப்படியே மறுபடியும் அப்பப்போ லைட்டாக ரொம்ப கரண்டி போடாமல் அப்படியே உட உழைச்சி விடணும். அப்படின்னா தான் கீழே இஞ்சி இருக்கும், தண்ணி வந்து எவ்வளவு உள்ளே இறங்கி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஊற்றின தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி நல்லா இறங்கிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா இந்த மேலே இருக்கிற தண்ணியுமே நல்லா இஞ்சிரும். எந்த எந்த அளவுக்கு இஞ்சின பிறகு நம்ம தம்மு போடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சுண்டிருச்சுன்னா தண்ணி அந்த தீயோட அளவை குறைச்சிட்டிங்கன்னா கீழே அடி பிடிக்காது. அதுக்காக தீயை குறைச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இப்போ கிட்டத்தட்ட நல்லா தண்ணி இஞ்சிருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு பாதி வேக்காடு தான். இப்போ நம்ம பாதி தான் வந்திருக்கு. நீங்கள் வந்து நம்ம தம்முல தான் முழு வேக்காடை கொண்டு வரணும். அதனால இப்போ தண்ணி நல்லா இந்த பார்த்துக்கோங்க, நல்லா இஞ்சிருச்சு தண்ணி. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கோழிக்கறி மட்டனு இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்நேரம் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு கிலோன்னா நானூறு தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம இன்னைக்கு தயிர் ஊற்றலை, வெறும் குஸ்கான்றனால ஊற்றலை. ஆனால் நீங்கள் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. புதினாவும் மல்லியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோமா, அதில் மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நெய் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் மட்டும்தான் நெய் சேர்க்குறேன். நீங்கள் நிறைய நெய் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஐம்பது வரைக்கும் சேர்த்துக்கலாம், போதும். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். லைட்டாக ஒரு பெரட்டு, அந்த நெய் உள்ளே போகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு நல்லா இப்படி ஒன்று ஓர அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இலையை போட்டு கப்புன்னு மூடிடுங்க. நல்லா வட்டத்தட்டை போட்டு அப்படி மூடிடுங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி ரெடி ஆகும்போது இந்த அளவு ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ மறுபடியும் அந்த கல்லை வைப்பான். அந்த கல்லை வச்சுட்டாரு. இந்த மாதிரி உங்ககிட்ட ஆகாத தோசை கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட இந்த பிரியாணி டேக்ஸாவை அதில் தூக்கி வச்சிருங்க. தூக்கி வச்சுட்டு இப்போ அடுப்போட அளவை கொஞ்சம் ஏற்றிக்கலாம். ரொம்ப ஏற்ற வேண்டாம், கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. அந்த முக்கால் வேக்காடு அரை வேக்காடு இருக்கக்கூடிய அரிசியெல்லாம் அந்த தம்முலேயும் சூப்பராக வெந்து நல்ல அருமையான ஒரு குஸ்கா ரெடி ஆயிரும். நல்ல ஒரு இதை விட வெயிட்டாக இருந்தால் கூட வச்சுக்கோங்க, என்கிட்ட இதுதான் இருக்கு, அதனால நான் இதை வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சு விட்டுருங்க. அந்த குஸ்காவுக்கு தம் போட்டு தம் போட்டிருக்கோம். அந்த அதுக்கு இடையில நம்ம ஒரு அரை கிலோ வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடுசா வெட்டி தண்ணியில அலசி வச்சுக்கணும். அப்படியே நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மை அதிகமா இருக்கும். அதனால தண்ணியில அலசி வடிகட்டி வச்சுட்டு ஒரு சின்ன கேரட், ஒரு ரெண்டு பச்சை மிளகா இந்த அளவுக்கு பொடுசா வெட்டி அதையும் இதுல சேர்த்துருங்க.
லைட்டாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் தான் இருக்கணும் உப்பு. அதையே ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காய பொடி அதையும் இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான தயிர், உங்களுக்கு நிறைய தயிர் பிடிக்கும் அப்படின்னா ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு இரநூறு தயிர் ஊற்றுறேன். தயிர் நிறைய இருந்தாலுமே அந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது தயிர் அப்படியே அடிஞ்சுக்கிட்டே போகும். அதனால ஓரளவுக்கு ட்ரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த பெருங்காய பொடி, உப்பு, இந்த கேரட்டு, பெருங்காய பொடி போட்டால் நல்லா ஒரு மணம் நல்லாயிருக்கும். தயிர் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா விரவி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கைட்டை பிசைஞ்சாலும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தம்மை உழைக்க போகிறோம். தம்மு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. தம்மை உழைக்க போகிறோம். அப்படியே தட்டெடுங்க. அப்படியே கம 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 கமன்னு நல்ல ஒரு வாசனை ஜம்முன்னு வருது. இந்த இலை வந்து இந்த அளவுக்கு நல்லா
கறி
கறிடணும். இதே இது மேலையும் நம்ம வந்து தம்மு போடலாம். இப்போ நம்ம வந்து மேலே வந்து சிரட்டையை வச்சு கங்கு வச்சு போடணும்னு போடலாம். நம்ம விறகு அடுப்பு போடல, வீட்டில் பெரும்பாலும் கேஸில் தான் போடுவோம். அதுக்காகத்தான் நம்ம இந்த மாடலில் போட்டு காமிச்சிருக்கோம். கங்கு அந்த மாதிரி போட்டோம்னா இந்த இலை மொத்தமும் கறி இருக்கும். நம்ம கீழே கூட்டி தம்மு போட்டதுனால லேசாக கறி இருக்கு. இப்போ நம்ம உழைக்க போகிற தம்மை அப்படியே எப்படி வந்திருக்கு பாருங்க. நல்லா ஜம்முன்னு நம்மளோட குஸ்கா எப்படி இருக்கு பாருங்க, உதிரி உதிரியா. அப்படியே எல்லாத்தையும் ஒரு தடவை பிரட்டி விட்டுருங்க. வேக்காடு நல்லா ஒன்று போல வந்திருக்கும். ஆமா,
இந்த மாதிரி ஒரு சூப்பரான குஸ்காவை நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி பாருங்கள்.
ஊற்றி விட்டு அப்படியே
இதுக்கு நம்ம மட்டன் சிக்கன் எதுவுமே போடாமையே நல்லா அந்த ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் நமக்கு இந்த குஸ்கா கிடச்சிருக்குது. இப்போ நாங்கள் நாலு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம்.
இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா வந்துருச்சா?
நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுகளை டிவைட் பண்ணி போட்டுக்கோங்க.
நல்லா வெந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியா வந்துருச்சு.
உங்களுக்கு வந்து சரியான டேஸ்ட்டில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஒரு நிமிஷம் அப்படியே ஊற்றி எல்லாத்தையும் கிண்டிட்டீங்களா? இன்னும் கிண்டணுமா?
ஆ, அவ்வளோதான். இல்லை, அவ்வளோதான்.
இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
ம், ரைட்டு. ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு லேசாக பரப்பி விட்டுட்டு நீங்கள் அந்த துண்டை.
நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.